அஸ்ஸலாமு அலைக்கும், Hathick M channel. இன்றைக்கி உரப்பு அடை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கப் ரவை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் அது ஊறட்டும். மைதா மாவு வந்து அரை கிலோ நான் போடுறேன். அதையும் நம்ம அதோடு தட்டி வச்சுக்கலாம். ஆறு பல்லாரி வெங்காயம் நான் உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நாலாக கட் பண்ணி நம்ம அந்த இதில் போட்டு அப்படியே சுற்றுனா பொடி பொடியாக கட் ஆயிரும். கையால் கட் பண்ணால் டைம் ஆயிரும். இதில் போட்டால் அஞ்சு நிமிஷம் வேலை தான். நம்ம ரவை தட்டி ஊற வச்சுருக்கோம். அதோடு சேர்த்து மைதா மாவும் தட்டி வச்சுருக்கோம். அதில் நம்ம தண்ணியை ஊற்றி நம்ம வச்சிடலாம். வெங்காயத்தை வெட்டி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையை வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணி போடலாம். இஞ்சி வந்து நான் செதுக்கி வச்சுருக்கேன். அந்த இஞ்சியையும் நம்ம போட்டுடலாம். ரெண்டு மிளகா அதை வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தோசையில் கடந்து அப்படியே எடுத்து போடுற மாதிரி இருக்கணும். பாதி தேங்காய் கீரி எடுத்து வச்சுருக்கேன். பத்து வத்தல் வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் காரத்துக்கு தக்கன நீங்கள் வச்சுக்காங்க. சீரகம் ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், மஞ்சள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாவில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் போட்டுடலாம். நம்ம அரைச்சதையும் அதில் ஊற்றிடலாம். ரெண்டு முட்டை வந்து அதில் நான் கொட்டி ஊற்றுறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்காங்க. இதை வந்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி விழாமல் நம்ம கையால் கரைச்சி எடுத்துக்கலாம். மல்லி இலையை பொடிசாக கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். தோசை ஊற்றுற அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும். ரொம்ப கட்டியாக இருந்தால் வராது. ஒரு மணி நேரத்துக்கு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி இரும்பு தோசைக்கல்லில் தான் நம்ம சுடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். மெல்லிசாக ஊற்றி நம்ம அதுக்கு மேலே நல்லெண்ணெயை வந்து ஊற்றி சுடணும். இந்த மாவு கரைக்கிறதுனா ஒரு நாளைக்கு முன்னாடியே கரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நைட்டுக்கு கரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சா மறுநாள் எடுத்து சுடத்துக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் ஊறி போய் இருக்குமா, நல்லாயிருக்கும். இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
டேஸ்டான உரப்பு அடை தோசை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.